என் அன்பு குழந்தையே, அனைவராலும் புறக்கணிக்கப்பட்டு இன்று நீ ஏமாந்து உட்கார்ந்திருக்கின்றாய். தேவையில்லாமல் மனதை போட்டு வருத்திக் கொள்ளாதே. நீ உன்னுடைய வாழ்க்கையில் தத்தளித்துக் கொண்டிருக்கின்றாய் என்பதை நான் அறிவேன். உன்னை என்னுடைய கரம் கொண்டு இறுக பிடித்து காப்பாற்றிக் கொண்டிருக்கின்றேன். இன்னும் சில நாட்களில் அனைத்தும் மாறும். உனதிந்த ஆசைகள் அனைத்தும் நிறைவேறப் போகின்றன. எல்லாம் தவறாக நடக்கின்றதே, என்ன செய்வதென்று தெரியாமல் புலம்பாதே. எந்த சூழ்நிலையிலும் நிதானமாக யோசித்து செயல்படு. அவசரப்படாமல் பொறுமையாக இரு. உன்னை விட்டு யார் விலகினாலும் அதையே நினைத்து கவலைப்பட்டு கொண்டு இருக்காதே. எல்லாம் நன்மைக்கே என்று நினைத்துக்கொள். யார் உன்னை வெறுத்தார்களோ, யார் உன்னை உதாசீனப்படுத்தினார்களோ, யார் உன்னுடைய நம்பிக்கையை கெடுத்தார்களோ அவர்களின் முன் நீ வெற்றி பெற்று வாழ்வில் வளர்ச்சி அடையப் போகின்றாய். கவலைப்படாமல் இரு, நான் இருக்கின்றேன். எதற்காகவும் கவலை வேண்டாம் கண்மணி. உனக்கு வரும் அனைத்தையும் நான் ஏற்பேன். என்னுடைய அனுமதி இல்லாமல் எதுவும் நடக்காது. அதனால் நீ கலக்கம் அடையாதே. அனைத்தும் சுக்கு நூறாக உடையப் போகின்றது. உன்னுடைய மனம் தெளிவாகும். இழந்ததையெல்லாம் திரும்ப பெறப்போகின்றாய். என் செல்ல பிள்ளையான உனக்கு எந்த குறையும் ஏற்படாமல் நான் உன்னை பாதுகாப்பேன். உனது வாழ்க்கை வண்ணமயமாக பூக்கப் போகின்றது. உன்னை நான் ஒவ்வொரு நிமிடமும் கவனித்துக் கொண்டுதான் இருக்கின்றேன். எதற்கும் பயப்படாதே. என்று நீ என்னை தஞ்சமடைந்தாயோ அன்று முதல் இன்று வரை உன்னை நான் பாதுகாத்துக் கொண்டுதான் வருகின்றேன். ஒரு சிலர் உன்னுடைய பின்னால் உன்னை கேலி செய்து பேசுவதை நினைத்து வருத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றாய். ஒன்றை மட்டும் நன்றாக புரிந்து கொள். அவர்கள் விமர்சனம் செய்யும் காரணம் தெரியுமா? உன்னுடைய தரத்திற்கு அவர்கள் வர முடியாத போது, உன்னிடத்தில் இருப்பது அவர்களிடத்தில் இல்லாமல் இருக்கும் போது, உன்னை துன்புறுத்தி அது முடியாத போதுதான் அவர்கள் இப்படி செய்கிறார்கள். யாரை நினைத்தும் கவலை கொள்ளாதே. இன்னும் அவர்களை எதிர்பாராத அற்புதங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நிகழத்தான் போகின்றது. என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வை. நீ என்னுடைய உயிரான குழந்தை. நீதான் என்னுடைய உலகம். உன்னை முதுகில் குத்துபவர்களைக் கண்டு வேதனை கொள்ளாதே. போர்க்களத்தில் புறமுதுகை காட்டுபவர்கள் வீரர்கள் அல்ல. அவர்களின் கோழைத்தனமே அவர்களை நிச்சயமாக வீழ்த்தும். யாராக இருந்தாலும் அரண் என்பது ஒன்றுதான். உனது நேர்மை உன்னை வழிநடத்திச் செல்லும். உனக்கானது நிச்சயமாக உன்னை தேடி வந்து சேரும். யார் உன்னை கைவிட்டாலும் நான் உன்னை கைவிட மாட்டேன். நீ கவலைப்படாமல் இரு. உனக்காக நான் இருக்கின்றேன். பயப்படாதே. குழந்தையே, இந்த கடினமான சோதனை காலத்தில் நீ சற்று சோர்ந்து போய்தான் இருக்கின்றாய். என் குழந்தையே, உன்னுடைய முகம் களையிழந்து இருப்பதை என்னால் பார்க்க முடியவில்லை. குழந்தையே, ஏன் எனக்கு மட்டும் இத்தனை கவலைகள், துன்பங்கள், சோதனைகள் என்பதுதானே உன்னுடைய மனக்கவலை?
உன்னை நான் நன்றாக அறிவேன். நீ எதற்கும் பயப்பட தேவையில்லை. இப்பொழுது நீ இருக்கும் நிலையைக் கண்டு சற்று நீ சகித்து வாழ்ந்து கொள். பிறகு உனக்கு என்ன தேவை என்பதை நான் பார்த்துக் கொள்கிறேன். முதலில் நிகழும் சூழல்களை புரிந்து கொள். அதற்கு ஏற்றவாறு நடந்து கொள். இப்படியே தான் கூறுகிறீர்கள் அப்பா, நானும் இன்னும் எத்தனை காலத்திற்குத்தான் பொறுமையாக காத்து கொண்டே இருப்பது என்று தானே கேட்கின்றாய். என் மகளே, உனக்கான நல்ல நேரம் வந்து விட்டது. அதனால் தான் நல்ல வார்த்தைகளை நீ கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். முன்பு நீ இருந்த மனநிலைக்கும் தற்போது நீ இருக்கும் இந்த மனநிலைக்கும் நிச்சயம் பல வித்தியாசங்கள் இருக்கத்தானே செய்கின்றது. நம் வாழ்க்கையிலும் நல்லது நடக்கும் என்கின்ற எண்ணம் உதித்து விட்டதல்லவா? இதுதான் நல்ல நேரத்திற்கான அறிகுறி. நல்ல நேரங்கள் வரும்பொழுது நல்ல எண்ணங்கள் தோன்றும், தன்னம்பிக்கை தோன்றும், நல்ல வார்த்தைகள் உன்னுடைய செவிகளை வந்து சேரும். உனக்காக ஆறுதல் சொல்வதற்கும் அறிவுரை கூறுவதற்கும் அவ்வப்போது நானே உனக்காக ஆட்களை அனுப்பி வைப்பேன். உனக்கான நல்ல வார்த்தைகளை யாரேனும் சொல்ல கேட்டால் உன்னுடைய செவிகளில் நல்ல வார்த்தைகள் சேர்ந்தாலே உனக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது என்றுதானே அர்த்தம். இந்த மனிதர்களை நினைத்து துளியும் வருத்தப்படாதே. யார் உன்னை என்ன வசைபாடினாலும் அது உன்னை தீண்டாது. அது உன்னை தீண்டவும் உன்னுடைய அப்பா நான் விடமாட்டேன். அதற்கான பலனை அவர்களே சந்திப்பார்கள். உன்னுடைய இப்போதைய நிலையைக் கண்டு துவண்டு விடாதே, நம்பிக்கையை இழக்காதே. கொஞ்சம் பொறுமை காத்துக்கொள். எப்பொழுதும் உன்னுடன் நான் இருக்கின்றேன். நீ என்னிடத்தில் கேட்டதை நான் செய்யாமல் போய்விடுவேனா? குறித்து வைத்துக்கொள் மகளே. இன்று உன்னுடைய முகத்தில் இருக்கும் வாட்டம் இனிமேல் இருக்காது. அடுத்த முறை நான் உன்னை பார்க்கும்போது உன்னுடைய முகம் நிச்சயமாக மலர்ந்திருக்கும்.
என் அன்பு குழந்தையே, நீ பாக்கியசாலி. இந்த அற்புதமான நன்னாளில் நீ வேண்டியது உனக்காக வந்துள்ளது. விரைந்து வந்து நிறைவாக பெற்றுக்கொள். இன்று முதலே நிறைவான வாழ்வை நித்தியமாக நீ வாழப்போகின்றாய். இப்போது இந்த நொடி துயரத்தை தருவது எப்போதும் உன்னுடைய நிலை அல்ல. உனது தன்னம்பிக்கை குறைந்த தன்மை, அதாவது அவநம்பிக்கை என்று தெரிந்து கொள். உன்னால் இங்கு அனைத்தும் முடியும். உன்னால் முடியாதது என்று எதுவும் இல்லை. சோதனைகளை தரும் இறைவன் கூட அதை உன்னால் தாங்க முடியுமா? உன்னால் எதிர்கொள்ள முடியுமா? வென்று விடுவாயா என்று பார்த்துத்தான் தருகின்றான். உன்னால் முடியாத விஷயங்களை, உன்னால் தாங்கிக் கொள்ள முடியாத வேதனைகளை இறைவன் ஒரு நாளும் உனக்கு தருவதில்லை. நீதான் உன்னால் முடியாது என்று சோர்ந்து போய் உட்கார்ந்திருக்கின்றாய். உயிர் போனாலும் தானாக போகட்டும், இருக்கும் வரை தொடர்ந்து போராடு. தோற்றுக்கொண்டு தொய்ந்து விடாதே. கோழையாக அழுது புலம்பாதே. நான் எப்பொழுதும் கூறுவது போன்று நீ இப்பொழுது இருக்கும் நிலை நிரந்தரமல்ல.
இந்த மனித வாழ்வில் சுவாரஸ்யமான ஒரு விஷயம் நடக்கும். ஒரு நாள் நடந்த நிகழ்வு மற்றொரு முறை நடக்காது. நடந்து போனது கடந்து போனவைதான். அப்படித்தான் நீ சந்திக்கும் இந்த துக்கமும் துயரமும். ஒருமுறை இதை நீ கடந்து போய்விட்டால் மறுமுறை இதை நீ சந்திக்க மாட்டாய். உன் வாழ்க்கையில் இந்த ஒரு முறை மட்டுமே இப்படியான கடினமான பாதையை நீ கடந்து செல்ல வேண்டும். அதிலும் நடுப்பாதை வரை நீ தாண்டிவிட்டாய் என் கண்மணியே. இன்னும் கொஞ்ச நேரம், கொஞ்ச தூரம் மட்டும்தான். உன் சுமைகளை இறக்கி வைக்க இன்னும் கொஞ்ச அவகாசம்தான் இருக்கின்றது. அதற்குள் அவசரப்பட்டு விட்டு கொடுத்து விடாதே. எத்தனை துன்பங்களை நீ சந்தித்தாலும் நீயும் பாக்கியசாலியே. எப்படியென்றால் சோதனைகளை சகித்துக் கொள்பவன் பாக்கியசாலிதான். ஏனென்றால் சோதனை காலத்தில் நான் அவனோடு நிறைந்திருப்பேன். பிரச்சனைகளை எதிர்கொண்டு போராட தயாராகுபவன் பாக்கியவான். யுத்த களத்தில் அவன் சார்பாக நானே நிற்பேன். வாழ்க்கையில் இழிவுபடும் நேரத்தில் சகித்துக் கொள்ளும் தன்மையை கொண்ட நீ பாக்கியசாலிதான். இப்பொழுது புரிகின்றதா? நீ பட்ட அவமானங்களும் கஷ்டங்களும் வீண் போகவில்லை. எல்லாம் புண்ணியங்களாக உன் கணக்கில் சேர்த்து வைக்கப்படும். பொறுமையும் அமைதியும் சகிப்புத்தன்மை உள்ள அனைவரும் பாக்கியசாலிகள் தான். அவரவருக்கான பாக்கியங்களை அவரவர்கள் சேர்த்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். இந்த வாழ்க்கை சில சமயங்களில் நீ விரும்பியதை தருவதில்லை. காரணம், நீ அதற்காக தகுதியானவன் என்பதற்கில்லை. அதைவிட சிறந்த ஒன்றிற்கு நீ தகுதியானவன் என்பதற்காகத்தான். அல்லது அதைவிட மேலானது உனக்காக காத்து கொண்டிருக்கலாம். ஒருமுறை இந்த அப்பாவிடம் நீ வந்துவிட்டால் உன்னை நான் இறுக பற்றி